இன்னைக்கு நான் பார்க்க போறது என்ன அப்படின்னா, இமானுவேல் மேக்ரான். இவர் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரசிடென்ட் ஆஃப் பிரான்ஸ், அதாவது பிரெஞ்சு தேசத்தினுடைய ஜனாதிபதியாக இருக்கிறார். இவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இவர் கொஞ்சம் காலமாக இப்போ கொஞ்சம் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறார் சில மாசங்களாக. நடுவில் இந்த லெபனானில் ஒரு பெரிய அமோனியம் இதெல்லாம் வெடிச்சது பார்த்தீங்களா, அப்போ அவர் தான் தங்கள் நாட்டுக்கும் ஜனாதிபதியாக இருக்கணும்னு சொல்லி அந்த லெபனான் மக்கள் வந்து விரும்பினாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு அவர் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டார். இவரை பற்றி ஏன் இன்னைக்கு நம்ம பேசுகிறோம், என்ன சொல்லியிருக்கிறோம்னா, இவர் மிக முக்கியமான கருத்து ஒன்றை பதிவு செய்திருக்கிறார். எங்கே செஞ்சிருக்கிறார்னா, யூஎன்ல பண்ணியிருக்கிறார், ஐநா சபையில் பண்ணியிருக்கிறார். எதை பற்றி பேசியிருக்கிறார் அப்படின்னா, this a right time, நாம் எல்லாருமே சேர்ந்து நியூ வேர்ல்டு ஆர்டர் ஃபார்ம் பண்ணுறதுக்கான சரியான நேரம் இதுதான். உலகளாவிய new world order. New world ஆர்டர்னா என்ன? தமிழில் வந்து புதிய ஒழுங்கு பின்னணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதோடைய அர்த்தம் என்னன்னா, இப்போ நம்ம ஒரு ஒரு ஆர்டரில் இருக்கிறோம். எந்த ஆர்டரில் இருக்கிறோம்? பொருளாதார ரீதியாக அமெரிக்க பணம் தான் நமக்கு மையமாக இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம ஒரு மையம் வச்சிருக்கிறோம். ஸோ இந்த ஆர்டர்லேருந்து மாறணும் அப்படின்னு அர்த்தம். அதாவது இது மறைமுகமாக சொல்லாமல் வெளிப்படையாக சொல்லணும்னா என்ன சொல்றோம்னா, அமெரிக்காவுடைய ஆதிக்கத்திலிருந்து ஐரோப்பா ஆதிக்கம் வரணும். அதுவும் அவர் அந்த வேர்டை யூஸ் பண்ணியிருக்கிறாரு, யூரோப் இதை நம்ம டேக் ஓவர் பண்ணணும், குளோபலைசேஷன் பண்ணணும். ஏற்கனவே இதை பற்றி நம்ம ஒரு விஷயங்கள் பேசியிருக்கிறோம். எதுனா, இங்கிலாந்து தேசத்தினுடைய முன்னாள் பிரதமர் இதை பற்றி பேசினார், பிரவுன் இதை பற்றி பேசினாரு. அவர் ஏதோ ஒரு கான்செப்டை பற்றி பேசினாரு. ஆனால் இப்போ இவர் வந்து மொத்தமாகவே குளோபலைசேஷன், முழு உலகத்துக்கும் இந்த நியூ வேர்ல்டு ஆர்டரை ஃபார்ம் பண்ணுறதை பற்றி பேசுறார். இந்த நியூ வேர்ல்டு ஆர்டர், புதிய ஒழுங்கு பின்னணி அப்படிங்கிறது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே பார்ப்பரசர் பேசினாரு, இப்போ ஒரு பிரவுன் பேசினாரு, இப்போ வந்து மெக்ரான் பேசியிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடியுமே ஜெர்மனி தேசத்தினுடைய சான்சலர் பேசியிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தராக இந்த new world order, new world ஆர்டர்னா என்ன அப்படின்னா, புதிய அதிகாரம் ஒன்று உருவாக வேண்டும். அதாவது இதுக்கு முன்னாடி இங்கிலாந்து அதிகாரம் இருந்தது, அந்த அதிகாரத்திலிருந்து அமெரிக்கா ஆதிக்கம், அதாவது வல்லரசாக அமெரிக்கா அனௌன்ஸ் பண்ணப்பட்டது. அமெரிக்க பணம் மைய பணம், அமெரிக்கா தான் ஆதிக்கம் செலுத்தும். அப்போ அந்த அமெரிக்கா ஆதிக்கம் செலுத்தும் போது ஐநா சபையானது எங்க இருந்துச்சு? அமெரிக்கால இருந்துச்சு. இங்கிலாந்து ஆதிக்கம் செலுத்தும் போது ஐநா சபை அன்னைக்கு உள்ளது லீக் ஆஃப் நேஷன்ஸ், அது எங்க இருந்துச்சுன்னா லண்டன்ல இருந்தது. அப்புறம் ஜெனீவாவுக்கு மாற்றப்பட்டது. அதே மாதிரி ஒவ்வொரு அதிகாரமும் அந்தந்த வல்லரசு நாட்டுக்கிட்ட இருக்கும். இப்போ அந்த அதிகாரம் ஐரோப்பாக்குள்ள வரணும்னு சொல்லி மேக்ரான் பேசியிருக்கிறார். இந்த நியூ வேர்ல்டு ஆர்டரை பத்தி நம்ம அவர் பேசுனதுக்கும் நமக்கும் இந்த கடைசி காலத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, இதைத்தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். என்ன எதிர்பார்க்கிறோம்? இந்த வல்லரசு முடிஞ்சு இன்னொரு வல்லரசு உருவாகும், அது ஐரோப்பாவிலிருந்து உருவாகும். இப்போ இவர் ஐரோப்பா பத்தி தான் பேசியிருக்கிறார். அந்த ஐரோப்பா உருவாகும் போது அந்த ஐரோப்பியன் யூனியன் தான் அந்த வல்லரசாக இருக்கும். தனி ஒரு நாடு இருக்காது. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இப்ப அமெரிக்காங்கிற ஒரு நாடு இருக்குது, அதுக்கு முன்னாடி இங்கிலாந்துன்னு ஒரு நாடு இருந்தது. இப்போ ஐரோப்பான்னு ஒரு நாடு இல்ல, ஒரு கண்டம், ஒரு கூட்டமைப்பு உருவாக போகுது. அந்த பத்து நாடுகள் கூட்டமைப்பு, வெஸ்டர்ன் யூரோப்பியன் யூனியன், அதுதான் அதிகாரத்திற்கு வரும். அதாவது ஐரோப்பாவிலிருந்து நியூ வேர்ல்டு ஆர்டர் வரும்போது அந்த பத்து நாடுகள் கூட்டமைப்பு அதிகாரத்தை கையில் எடுக்கும். அந்த ஐரோப்பியன் யூனியனுக்கு தலைவராக வரக்கூடியவன் தான் நாம் எதிர்பார்க்கக்கூடிய கடைசி சர்வாதிகாரி. எப்படி இப்போ ட்ரம்ப்போடைய தீர்மானங்கள் உலகத்தையே மாற்றி அமைக்குது, ஒபாமாவுடைய தீர்மானங்கள் உலகத்தை மாற்றி அமைச்சது. அதே மாதிரி வல்லரசு மாறும்போது ஒரு காலத்துல வந்து இங்கிலாந்து ராணியோட தீர்மானங்கள் உலகத்தை மாற்றி அமைச்சது. அவங்க என்ன சொல்றாங்களோ அதான் உலகம் முழுக்க நடக்கும். இப்ப ட்ரம்ப் என்ன சொல்றாரோ அது மாதிரி தான். இப்ப ட்ரம்ப்போட அதிகாரம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு இருக்கு.
அடுத்து ஐரோப்பா வரும்போது ஐரோப்பாவுக்கு ஒரு தலைவர் வருவார். அவர் சொல்றதுதான் உலகத்தினுடைய மொத்த காரியங்களாக இருக்கும். அவருடைய பொருளாதார கொள்கை உலக கொள்கையாக இருக்கும். இப்போ அமெரிக்காவுடைய பொருளாதார கொள்கை தான் உலக கொள்கையா இருக்கு. அதே மாதிரி ஐரோப்பாவுடைய உலக பொருளாதார கொள்கை வரும்போது அது உலக கொள்கையாக மாறும். அந்த கொள்கை தான் நாம சொல்லக்கூடிய வாங்கவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்யக்கூடிய ஒரு மத ரீதியான கொள்கை உள்ளே நுழையும். ஸோ கடைசி காலத்தினுடைய அடையாளங்கள் இப்போ நம்ம கையளவு மேகங்கள் கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே இதை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். இந்த கடைசி நியூ வேர்ல்டு ஆர்டர் அது மேக்ரான் இப்போ கொளுத்தி போட்டிருக்கிறாரு. சீக்கிரத்துல இதை பத்தி ஐநா சபையில விவாதம் நடக்க போகுது. அப்படி விவாதங்கள் வரும்போது சடனாக கொரோனா வைரஸுக்கு ஒரு மெடிசன் கண்டுபிடிப்பாங்க. அந்த மெடிசன் கண்டுபிடிச்சு அதை வந்து எல்லாருக்கும் போடணுங்கிற ஒரு காரியம் வரும்போது இந்த நியூ வேர்ல்டு ஆர்டரும் வரும். இந்த நியூ வேர்ல்டு ஆர்டருக்கு ஒருவேளை அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்தால் ஐரோப்பா ரெண்டாக பிரியும், சண்டைகள் நடக்கும், வேர்ல்டு வாராக மாறும். இந்த இஸ்ரேல் ரஷ்யா வார்ல ஐரோப்பாவும் அமெரிக்காவும் கலந்து கொள்ளும். முடிவு ரெண்டாக இருக்கும். கடைசியாக ஐரோப்பா மீண்டும் பவருக்கு வரும். எல்லாத்தையும் சேர்த்து இவங்க எல்லாம் செய்யறது என்னன்னா ஐரோப்பாவை பவர்ல கொண்டு வந்து உட்கார வைக்க போறாங்க. அமெரிக்காவுடைய காலம் முடிவுக்கு வருகிறது. ஒருவேளை ட்ரம்ப் இப்ப ஜெயிக்கிறாரா ஜெயிக்கலையான்னு தெரியாது வர எலெக்ஷன்ல. ஆனா ஐரோப்பா தான் கடைசி சர்வாதிகார அரசாங்கம் வரப்போது. அதை இப்போ ஒவ்வொருத்தரா பேச தொடங்கி இருக்கிறாங்க. ஐரோப்பா ஐரோப்பான்னு பேச தொடங்கி இருக்கிறாங்க. யாருமே தனிப்பட்ட முறையில ஒரு நாட்டை சொல்லல. ஐரோப்பால இருக்கக்கூடிய ஜெர்மனியையோ அல்லது இங்கிலாந்தையோ பிரான்ஸையோ சொல்ல, இவரு கூட பிரான்ஸ் வரணும்னு சொல்ல, யூரோப் தான் டேக் ஓவர் பண்ணணும்னு சொல்றாரு. ஸோ கடைசி வேர்ல்டு ஆர்டர் வருகிறது. அந்த வேர்ல்டு ஆர்டருக்கு கடைசி தலைவராக, அந்த வேர்ல்டு ஆர்டர்லேயே கடைசி தலைவராக தான் நாம் எதிர்பார்க்கக்கூடியதான அந்தி கிறிஸ்து என்கிற சர்வாதிகாரி வரப்போகிறான். இவன் வருவதற்கு முன்பதாகத்தான் தன்னுடைய திருச்சபையை மீட்க வருவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். இனி காலம் செல்லாது, வெகு சீக்கிரத்தில் இந்த காரியங்கள் எல்லாம் அரங்கேறும். நம்முடைய ஆண்டவர் நம்மை மீட்கும்படி வரப்போகிறார். God bless you.